இன்னொரு முறை சொல்லிட்டு அடிச்சுன்னு வச்சுக்க, யாரோ சொல்றேன் நானு. மருவத்தூர் ராமாபுரம் காடு வந்தவாசி பைபாஸ் ரோடு என்ன அடிக்கிறோம் பொட்ட பாடு.
காடு வந்தவாசி பைபாஸ் ரோடு.
உண்மையிலேயே நாங்க நடிக்கிற அருள்ஜோதி நாடக மன்றத்துல 17 பேர் டிரைவர் ஆட நடிக்கிறவங்க. டிரைவர் ஆட ஐயாவுடைய 18 பேர். 18 பேர்ல 17 பேர் நாங்க சாப்பாடு சோறு சாப்பிடுறோம்.
அப்ப நானு
நானே பியா ஐ நானே சொன்னா பியா சொன்னா சொல்றது கூட ஏன் அதுக்குள்ள வந்துச்சு? 17 பேர் நாங்க சோறு சாப்பிடுறீங்க, பியா சொன்னு சொன்னாங்க.
டேய்
சொல்லவே சொன்னேன் அண்ணா, எங்க வாத்தியார் தான் சொன்ன லைட் கொஞ்சம் தூக்கி கட்டுனா இவன் ஊருக்கு ஊரு லைட்டையும் மைக்க அடிச்சு வாயில் போட்டுன்னு போறான். லைட் கொஞ்சம் தூக்கி கட்டினான்னு
டேய், இந்த புனிதமான கிராமத்தில் என்னை பற்றி புகழ்ந்து பேசியிருப்பார்களே.
சவுண்ட் சர்வீஸ்கார் தானே ஐயா, அவசரத்துல கட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, சூரியவாசக்கார கொஞ்சம் பார்த்து அடிக்க அடிக்க சொல்லுனாரு. அதுக்கு இவன் சொல்லிட்டு போனாரு. அவரு என்ன சொல்லிட்டு போனாரு? ஐயோ, அந்த பொட்டை பாரு பார்த்து அடிக்க சொல்லுதான். தம்பி நீ உள்ள வந்து இது சொந்த முடியா, இது டோப்பா முடியான்னு கேட்டியா? எவர் சொந்த முடியா, எவர் சொந்த முடியா?
ஏய் ஏறா டேய், என்னடா ஆச்சு டேய்?
என்ன
என்னடா நடக்குது? இப்பதானே வெளியே வந்து
என்ன சொல்லுங்க?
என்னடா நடக்குதாங்க?
என்னடா கேள்வி எஜமா? மக்கள்
ஏய் ராஜா, டேய் டேய் டேய், என்னடா என்னாச்சு? யார் பண்ணுது?
அவன் சவுத்தி பேசுறான்.
யார் அது? யார் யாருப்பா? யார் யார் நைனா?
சத்யா அவன் சவுத்தி பேசுற வாயில வரலாம்.
யார் என்னவா? என்ன பேசுறாங்கப்பா? என்னவா? டேய் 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 நைனா நைனா, டேய் தம்பி தம்பி, வாடா வாடா, பாத்துல வாடா.
வாவா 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 ஐயா
ஏம்பா நம்ம பணம் வாங்கிக்கிறோம் நைனா. டேய் பணம் வாங்கிக்கிறேன் 3 லட்ச ரூபாய்.
வாங்கடா வாங்கடா.
டேய் பணம்.
என்னப்பா யாரை வச்சுப்பா குத்தா?
என்னவா நான்
ஓ
டேய் நீ வேலைக்கு போயிட்டு இருந்த, உன் பொண்டாட்டியும் உங்க அம்மாவும் தான் வச்சு கூட்டிட்டு வந்தேன்.
யாரை வச்சு குத்தா?
உன் பொண்டாட்டி உங்க அம்மாவையும்.
அப்ப என் பொண்டாட்டி எங்க அம்மாவையும் கூட்டாந்து வச்சு ஆட்டாடுறா பாடிசு. என்னடா கூட்டா? எதுக்கு வர? நான் ஆட்டுக்கு வரல.
டேய் நீ வேலை, டேய் டேய் நைனா நைனா,
யார் மூஞ்சி பார்த்து வந்த? நான் ஆட்டுக்கா உன் மூஞ்சி பார்த்தா அவன் என்ன கேக்குறான்?
டேய் ஆமா, என்ன கேட்டா?
அறிவு இல்ல அவனுக்கு.
என்ன கேட்டாங்க?
அவன் என்ன அவன் சவுத்தி பேசலா?
என்ன பேசுறாங்க நைனா?
ஓ ஆட்டம் வேணா பாட்டம் வேணா போடா போனா.
டேய் டேய் வாடா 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 வாடா. டேய் தம்பி வாடா வாடா, அவன ஒரு 8 ராத்திரி வாடா.
ஐயா வாங்கடா வாங்கடா
டேய்
வாடா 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 தம்பி.
வாடா. என்ன கேட்டாங்கப்பா?
வாங்க சார்.
இதுக்கப்புறம் நான் ஆட்டத்துக்கு வரமாட்டேன். என்ன வேணா
சரி என்னடா கேட்டாங்க சொன்னாதானே
யோ என்ன சீன் கேட்டேன் எவ்வளோ?
ராஜா? என்ன கேட்டாங்கப்பா?
ராஜா டேய், என்ன கேட்டாங்க?
அவன் என்ன கேக்குறான்?
என்ன கேட்டா?
என்னைக்கு வந்த பொண்ணு ஒரு கம்பெனிக்கு எத்தனை வருஷமா நான் வயசுக்கிறேன் போட்டா வந்துக்கிறாங்க வில்ல வேஷம்.
என்ன கேட்டா? சரி. ஆ
அது வில்ல வேஷமா இல்ல இருள வேஷமான்னு என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
யார் அவன் மாயிரம் கொடுக்குறான்னு என் மாயிரம் கொடுக்குற?
மேல போனோம்னு சாவடிச்சு போவோம். அப்புறம் ஒரு பொம்பளை கேட்கறான், இவ்வளவு பதில் சொல்ல முடியாது அவன் வேஷத்தை பத்தி.
பயந்துட்டு போறீங்கம்மா.
ஏய் நிக்கிறான் மறக்காம.
அவன் மூஞ்சி போற செனக்கு சூத்து அடங்குது.
சரி வாடா டேய்.
ஏய் திருப்பி வரான் பாருடா, திருப்பி வரான்.
நாய் நாய்டா.
ஏய் நம்ம ஆட்டம் முடிஞ்சு போய் சேர்ந்து போங்க.
என்னடா ஒண்ணுமே புரியலையா பாரு.
என்னடா
என்னப்பா ஒரு வேஷம் போட்டான்ட்டான்.
ஜட்டி
ஐயோ
அவன் கேக்குறான் போயிட்டு போட்டான். ஏய் சாவச்சிருந்தான் வாழ வரணும். அருமையில உனக்கு புத்தி இல்ல. என்னடா சொல்ற வயிற்றுக்க? ஏய் என்ன சொல்ற வயிற்றுக்க? என்னடா சொல்ற ஜென்ம பண்ணிக்கிற? புத்தி இல்லடா உனக்கு. பச்சிக்கிறா கம்மியாச்சு அறுபதுடா. ஒரு பேண்ட்டுக்கு மேல போய் கெட்டி மாட்டேங்கிற புத்தி இல்ல உனக்கு.
ஐயோ வாங்கடா, என்ன கேட்ட என்ன சொல்ற?
ஏய் மொத்த வயிற்று என்னடா தூண்டா
அட அவன் பீ துண்டா புரியா?
அப்படின்னு என்ன கேளு.
சரி
இவ்வளவு நேரம் நீ பேசுறியா? என்ன கேளு. நான் சொல்ற பதில் என்ன சிரிக்கார சனக்கார சூடார மூஞ்சியா வாங்கிட்டு வரான்.
அட சிரிக்காதடா.
என்ன ஜென்ம? ஏய் மொத்த நான் ஒண்ணு கேக்குறேன். நானும் ஆடிங்க ரைட்டு பல வருஷமா ஆடிங்கிறீங்க. இது எவன் கண்டுபிடிச்சான்? எத்தனையோ விஷயங்கள் மாறி போச்சுடா. 2025 இன்னும் மாத்த கை எடுத்துக்கிறான். வராமா கேட்டா என்ன பேசுறான் மாதிரி என்ன
இல்லைன்னா எப்படி?
இல்ல வேஷக்காரன் வர நீ பாட்டு என்ன பேசுற? ஏய் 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 பேசுறது என்ன புரியல? என்னடா புரிஞ்சாரா? அதுல என்னடா வெள்ளை வேஷக்காரனா ஜாக்கி எடுத்துக்கணும், பட்டிக்கார வேஷக்காரனா காலம் கூட என்னடா மொத்தம் 2025 மாடல் மாத்துக்கணும், லேட்டஸ்டா மாத்து.
இந்த டிபார்ட்மெண்ட் இந்த பர்டிகுலர் ஏரியா என்ன அப்படின்னா பட்டாவா போட்டு வச்சுக்கிறியா? வெள்ளை வேஷம் ஜாக்கெட் நவுத்தி வச்சுக்கிறப்ப பபுள் வேஷம் வாங்கிக்காங்க.
வாங்கிதான் ஆகணும்.
மத்த என்ன மாயா சொல்ற நேற்று விட்டு வச்சுக்கிறீங்க ஏரியாவா?
ஆமா.
மாலை காது கீழே போடும் அப்படின்னு என்ன கேளு, என்ன கேளு, நான் பதில் சொல்றேன்.
ஐயா
ஒரு நாட்டுக்கு தேவை காவல். அந்த காவலே சரியில்லை அந்த நாடே
நாடு அதேதான் நாடு இருந்தவங்க நீ சுத்தமான பாடு தான் உண்மை.
சும்மா முறையில பேசிக்கோ.
ஓ
எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என எட்ட திக்க முரசு கொட்டும் மாவீரர்.
அதே தாங்க.
நிலை குறைந்தாலும் மலை குறையாத மாவீரர்.
ஆமாங்க.
ஆமாங்க,
குமரம் எரிமலை, கொந்தளிக்கும் கடல், சீறி போகிற காட்டாற்றும் வெள்ளம், மலையேறியின் மறு உருவம், ரத்தம் குடிக்கும் ஓனான்.
அதே தாங்க, அதே தாங்க. ஆமாங்க, ஆமாங்க. சத்தியமா பேசாத டேய், போதுடா, பெட்டரா இருக்குது.
வந்து நீண்ட நேரம் ஆகிவிட்டது.
ஆமாங்க,
கதிரவன் கண்ணுக்கு தெரியவில்லை.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
நிலவு புறப்படுவது வேந்தரை சந்திக்க வேண்டும்.
ஏய் குருவண்டி, எங்க தளபதி
தளபதி
ஏய்
அவன் தூக்கி போறிய, அவன் தூக்கி போறியன்றான்.
அவர் வாந்தி பதிவு வருதா?
தித்திக்கும் தமிழிலே எட்டிக்கு புகழ் மணக்க கற்றவன் போற்றி மற்றவன் பார் இந்த விஜயபுரி நாட்டின் சிங்கமே.
என்ன இல்ல அவர் என்ன சொல்றாருன்னு எனக்கு புரியல, நீ என்ன சொல்றது எனக்கு புரியல.
பேசுறது பிரெஞ்சு நாட்டிலிருந்து வந்துக்கிறாரு. இப்போ சைலன்ஸ். இப்ப அவர் பிரெஞ்சு நாட்டிலிருந்து வந்துக்கிறாரு.
சரி,
Hi, how are you to all அப்படின்றாரு. நான் அவருக்கு விளக்கம் சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க அந்த மாதிரியா இந்த பாரிசு பையன் பேசுறாங்க. என்ன ஒண்ணு புரியுது?
எதனா ஒரு தமிழ் வார்த்தையில பேசுறியோ, அவன் கேள்விப்பட்ட வார்த்தையே எனக்கு சொல்லு.
மன்னவர், ஒழுக்கத்தை உயர்வாக மதிக்கும் மாமன்னர் வாழ்க.
அது ஒண்ணுதான் புரிஞ்சுது எனக்கு.
தங்களை போல நாட்டு மக்களை கவனி காக்கின்ற மன்னவர் வாழ்க.
வாங்க
தர்மத்தின் தலைமகன் வாழ்க.
வாங்க
தன் மானத்திலே தரணுக்கு வாட்டிய தலைமகன் வாழ்க.
சைலன்ஸ்.
இதோ இந்த விஷக்கொடி வாழ்த்துகிறது.
இதான் புரிஞ்சுது எனக்கு. வாழ்க வாழ்கன்னு தான் புரிஞ்சுது எனக்கு. தளபதியாரே, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
மன்னவா, எதற்காக
என்னுடைய மகன் மூத்தவன், என் தாய்க்கு தலைமகன் யார்? தத்துவன்.
தத்துவன்
அந்த மகனுக்கு இந்த நாட்டின் மணிமுடி சூட்டி மன்னனாக்கி அழகு பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
சபாஷ்.
ஏனென்றால் என்னுடைய இளைய மகன் படிக்க வெளிநாடு சென்றிருக்கிறார்.
ஆமா
இருந்தாலும் என்னுடைய மகன் முத்தனை இருக்கிறார். ஆனால் என் மகனுக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் என்றால் அவருடைய விருப்பத்தை கேட்டுதான் செய்ய முடியும்.
ஆமா,
அதனால் இப்போது என்னுடைய மகன் முத்து தத்துவனை என்னிற்காக விடுதலை செய்து அழைத்து வாருங்கள்.
தத்துவனை பார்க்கலாம், சீக்கிரம் வாங்க.
ஓடு, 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 ஓடு.
சென்னையிலே ஓடும் ஆறும் அழகி,
சென்னையிலே ஓடாகும் ஆறும் அழகு,
சென்னையிலே ஓடும் ஆறும் அழகு, நான் குளிக்க போன பிராந்திகளை பாரும் அழகு.
என்ன பிராந்தி கேட்ட
அழகு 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 தமிழ்நாடு அழகு, பாட்டு கேட்ட கோடி நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
இளவரசர் வருகிறார், சீரா வருகிறார், இளவரசர் வருகிறார், சீதை வருகிறார்.
எங்கே என் மகன்? வாந்தி பத்தி போ, உடம்பு.
என்னும் நல்வழி தந்த பாசமல கூட்டம் ஆடும் அழகில் அமிழ்வதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
வாழ்க வாழ்க மகனே, வாழ்க.
ஆடும் அழகில் அமிழ்வதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று பேரும் ஓடி சென்று பாட வேண்டும் காவிய சென்று.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள்
எந்த காலம் மாறா நாளை நமதே, இது நாளும் நமதே, நாளை நமதே, இது நாளும் நமதே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல வெளிச்சம் தாருங்களே.
வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பமும் நண்பரியான வெளிச்சத்தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் வழிமாக்க வெளிச்சம் தாருங்களே. நீ நானும் ஓரிடம் சென்று பாட வேண்டும் காவியம்.
அப்படியா?
நானும் ஓரிடம் சென்று பாட வேண்டும் காவியம் சென்று.
நீ நானும் ஓரிடம் சென்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள்
நினைவுகள் வாராதே.
நாளை நமதே, எதிர்காலம் நமதே.
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க.
நாளை நமதே, எதிர்காலம் நமதே.
காலம் முழுவதும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். மனமாற வாழ்த்துகிறேன் மகனே.
அப்பா, என்றும் இல்லாமல் இன்று அவசரமாக அழைத்து நோக்கம் என்னப்பா?
இருக்கிறதப்பா, இந்த நாட்டில் மணிமணி சூட்டி உன்னை மன்னனாக்கி பார்க்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
அப்பா,
ஏனென்றால் காலம் காலமாக என் தந்தை ஆண்டு வந்தார் இந்த நாட்டை. அவருக்கு பிறகு நான் ஆளுகிறேன். அடுத்து நீ தான் இந்த நாட்டுக்கு மன்னனாக வர வேண்டும்.
அப்பா, என்னவது நீ கூறும் வார்த்தை விந்தையிலே விந்தையாக இருக்கின்றது.
என்னப்பா?
எனக்கு ஒரு சிறிய வயது, இந்த நாட்டை மனைவிடி சொல்லி அழகு பார்க்க வேண்டும் என்று கூறுகிறீர்களே, என்னப்பா நான் இது?
அப்பா,
நான் இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி எனக்கு இருக்கின்றதா?
வயதை வைத்து கணக்கு போடக்கூடாது. உன் இடத்திலே உலக அனுபவம் இருக்கிறது, உயர் கல்வி படித்திருக்கிறாய், மாநிலத்திலே முதல் மாணவனாக நீ வந்திருக்கிறாய். உன்னால் முடியும் இந்த நாட்டை நல்வழிப்படுத்த. ஆகவேதான் நாட்டின் மறுபடி உன்னை ஒப்படைக்கிறேன். தைரியமாக ஏற்றுக்கொள்.
அப்பா, தாயில் சிறந்தவர் கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் என்பவர்கள்.
படித்தவனே
ஆதலால் உன்னுடைய செல்லை எப்போது நான் படித்து ஏதாவது பேசிருக்கலாம்.
பேசியதில்லை இல்லையே.
அதனால் உன்னுடைய விருப்பம் என்னவோ அதை செய்தால் எனக்கு இல்லப்பா,
ஆனால் ஒரு சின்ன சந்தேகம். என்னுடைய மகன் இருக்கிறார் முத்தழகி, உன் தங்கை.
உண்மைதானப்பா.
அவருடைய விருப்பத்தை கேட்க வேண்டும். ஏனென்றால் ஆணுக்கு நிகரான பெண்கள் இப்பொழுது சம பங்கு கேட்கிறாங்க. ஆனால் அவருக்கு இந்த நாட்டில் பங்கு இருக்கிறதில்ல. அவருடைய கருத்தை கேட்க வேண்டும்.
அப்பா, என்னுடைய தங்கச்சியை முத்தழகி பார்க்க வேண்டுமா?
அவளை போய் பார்க்கலாம். முத்தழகி கேட்க வேண்டுமே.
அவன் ஆலோசனை கேட்க வேண்டுமா? அப்படியே ஆகிட்டப்பா.
கால்கள் உண்டாக்கி பார்க்கலாம். ஓடி வாங்க, ஓடி வாங்க.
தலையிட்ட.